ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான நபரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க தான் villupattu madhavi. இவங்க ஒரு ப்ரொஃபஷ்னல் villupattu பாடகி. பண்டைய தமிழர்கள் காலத்திலிருந்தே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர ஒரு பாடல் கலை தான் villupattu. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இந்த villupattu நடைமுறையிலே இருக்குது. ஆனால் இது ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்க madhaviயை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். இவங்களோட சொந்த ஊர் தென்காசி. இவங்களுக்கு 2 அக்கா அண்ட் ஒரு தம்பியும் இருக்காங்க. அண்ட் இவங்க வீட்டில் 3வது பொண்ணு. இவங்க 9th படிக்கும்போதே villupattu பாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம்ப்பா. அதாவது இவங்களோட 14வது வயசுலேயே இவங்க villupattu பாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிஜமாவே இவங்க ரொம்ப போல்டான பொண்ணு தான். இவங்க villupattu பாட எங்கே கற்றுக்கிட்டாங்கன்னா, அந்த காலத்துலேருந்தே சூப்பராக villupattu பாடி ப்ரொஃபஷனல் villupattu புலவராக இருக்கிறவங்க கிட்ட போய் ஸ்டே பண்ணி இருந்து villupattu கற்றுக்கிட்டாங்களாம். இவங்க நான் villupattu பாடுறதை பற்றி தான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, ஊரில் உள்ளவங்க எல்லாம் ஒரு மாதிரியாக பேசினாங்களாம். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு இதெல்லாம், இதுக்கெல்லாம் ஏன் படிக்க வைக்கிறீங்க அப்படின்னு madhaviயோட அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்களாம். பட் இதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு எனக்கு பிடிச்சதை தான் படிப்பேன் அப்படின்னு நம்ம madhavi வில்லுப்பாட்டுக்கு படிச்சிருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு வில்லுப்பாட்டில் ஃபேமும் ஆயிட்டாங்க. இவங்களுக்கு இப்போ 19 வயசு. 19 வயசுலேயே இவ்வளோ அழகாக villupattu பாடுறாங்கன்னா நம்பவா முடியுது? உண்மையாலுமே madhavi அவங்க எடுத்த முடிவுலையும் ஜெயிச்சு வாழ்க்கையிலையும் ஜெயிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த காலத்துலேயும் இவ்வளவு போல்டாக அழிந்து வர ஒரு பாரம்பரிய கலையை இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுற இவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட். இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது madhaviயோட ஃபேனாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.